ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு லெஜெண்டுன்னு சொல்லலாங்க, இங்கிலாந்தின் ஃபாஸ்ட் பவுலர் ஆன ஜேம்ஸ் ஆண்டர்சன். அவர் பார்த்தீங்கன்னா தனது கடைசி போட்டி டெஸ்ட் மேட்சை வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு ஆப்போசிட்டாக விளையாடிட்டு வந்துட்டு இருந்தார். டே ஒன் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் ப்ரெஸ் மீட்டில் இந்திய அணி குறித்தும் இந்திய அணி வீரர்கள் குறித்தும் சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம ஜேம்ஸ் ஆண்டர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்டுங்க. ஏன்னா ஒரு எழுநூறு விக்கெட் மேலே எடுத்திருக்காரு இது வரைக்கும் டெஸ்ட் மேட்ச்சில் மட்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு எழுநூறு விக்கெட் டெஸ்ட் மேட்ச்சில் எடுத்த முதல் வேகப்பந்து வீச்சாளர் இவர் தான். இங்கிலாந்துக்கு லீடிங் விக்கெட் டேக்கர் இவர் தான். அதனால் ரொம்ப சாதனை படிச்சிருக்கார். அந்த எழுநூறு விக்கெட் சாதனை கூட நம்ம இந்திய அணிக்கு ஆப்போசிட்டை தான் படித்தார். அதனால் ஒரு இங்கிலாந்து பொறுத்த வரைக்கும் ஒரு லெஜெண்டுன்னு சொல்லலாம். நாற்பத்தி ரெண்டு வயசாகி இன்னும் கிரிக்கெட் விளையாடிருந்தார். இப்போ தான் அவர் லாஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிறாரு. அதனால் அவங்க ஃபேமிலியிலேருந்து எல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு செலிப்ரேஷன் பண்ணாங்க. டே ஒன் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் சந்தித்தார். அப்போ சில பல கேள்விகள்லாம் கேட்டாங்க பத்திரிக்கையாளர். நீங்கள் பந்து வீசினதுலேயே உங்களுக்கு யார் ரொம்ப டேஞ்சரான ஒரு பேட்ஸ்மேன் கேட்டால், எனக்கு டேஞ்சரான பேட்ஸ்மேன் சச்சின் டெண்டுல்கர் தான். அவருக்கு நான் பால் வீச ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ விராட் கோலி, அவரோட அப்படியே ரீப்ளேஸ்மெண்ட்டாக விராட் கோலி இருக்கார். இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே மிகவும் ரொம்ப ஆபத்தான பேட்ஸ்மேன்கள். நான் பந்து வீசினதில் இவங்க ரெண்டு பேருக்கு தான் நான் ரொம்ப கடினமாக பந்து வீசினேன்னு சொல்லிட்டு நம்ம ஜேம்ஸ் ஆண்டர்சன் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற கரண்ட் ஃபார்மில் இந்திய அணி ரொம்ப வலுவாக இருக்குது. இதுக்கு முன்னே ஒரு பத்து வருஷம் முன்னே ஆஸ்திரேலியா அணியை யாராலும் வீழ்த்த முடியாது, ரொம்ப தவிர்க்க முடியாத டீமாக இருந்தாங்க. அதுபோல் இப்போ இந்திய அணி வளர்ந்துட்டு வந்திருக்குது, ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி மேலும் ஒன்றுலேருந்து இரண்டு உலகக்கோப்பை வெல்லுவாங்க கூடி சீக்கிரமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜேம்ஸ் ஆண்டர்சன் பேசியிருக்காருங்க. அது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு லெஜண்ட். அவர் எடுத்து எத்தனையோ ஒரு மேட்ச், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் கிரிக்கெட் விளையாடிருக்காரு. அதனால் எவ்வளோ மேட்ச் பார்த்துருப்பார். அப்படியேப்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபாஸ்ட் பவுலர் இந்திய அணி பற்றி இந்த அளவுக்கு நல்லா பேசுகிறது, அதுவும் நம்ம ஃப்யூச்சரை நல்லா கணிச்சு பேசுகிறாரு, இன்னும் உலகக்கோப்பையில் வெல்லுவாங்கன்னு சொல்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக அவருக்கு ஒரு ஹாப்பி ரிட்டையர்மெண்ட் நம்ம சொல்லிடலாம். ஏன்னா ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு ஃபாஸ்ட் ஸ்பின்னர் எடுக்கலாங்க. ஷெயின் வான், முத்தையா முரளிதரன் எட்நூறு விக்கெட் எடுத்திருக்காரு. ஷெயின் வான் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு விக்கெட் ஏதோ எடுத்திருக்காரு. ஸ்பின்னர் எடுக்கலாம், ஆனால் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் எழுநூறு மேலே விக்கெட் எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவர் எடுத்திருக்காது. கண்டிப்பாக நம்ம அவங்க வாழ்த்துக்கள் சொல்லி ஆகணும். அடுத்த வாரம் நம்ம சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி கண்டிப்பாக நல்ல ஒரு முனைப்போடு வரணுங்க. ஏன்னா ராகுல் டிராவிட் வேறு இப்போ கோச்சிலேருந்து விலக்கிட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் நம்ம வேர்ல்ட் கப் சாம்பியன், அவர் தான் கோச்சாக போட்டிருக்காங்க. கண்டிப்பாக விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேரும் அடுத்து சாம்பியன் ட்ராஃபி டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் விளையாடவங்க உறுதியாயிடுச்சு. அவங்கள எப்படி கையாளுறாங்க? கம்பீருக்கும் விராட் கோலிக்கும் ப்ராப்ளம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் இப்போ அவங்க ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அதெல்லாம் எதுவுமே அவங்க இப்போ கண்டுக்கல. அதனால் கௌதம் கம்பீர், விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்க மூணு பேர் சேர்ந்து இந்திய அணி எப்படி சாம்பியன் டிராஃபிக் எடுத்துகிட்டு போக போகிறாங்க, அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அடுத்த கோப்பை அடித்தாதாங்க, இப்போ இந்த ஒரு கோப்பை அடித்ததுக்கு இந்திய அணி பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணாங்க. அடுத்த வர test championship world cup final வரும், அது அடிக்கலாம். அடுத்து சாம்பியன் ட்ராஃபி ஃபைனல் வரும், அது அடிக்கலாம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மறுபடியும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து அதுக்கான டீம் இந்தியா எப்பவுமே ரெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் நிறைய வேர்ல்டு கப் வரனால பார்க்கலாம், அடுத்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு டீ டீமாக இருக்காங்க, எப்படி வேர்ல்டு கப் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. எத்தனை பேர்லாம் இந்திய அணி மேலும் உலகக்கோப்பை கூடி சீக்கிரம் வெல் வெல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.